சரி சரி.
ஆமா, எப்ப வந்தீங்க?
மாப்பிள்ள இப்பதான் மாப்பிள்ள வந்தேன்.
அப்படிங்களா? சரி மாமா, இருங்க வந்துடுறேன். ஆர்த்தி, இந்தா இந்த மாசம் சம்பளம்.
சரிங்க,
இந்த மாசத்துல இருந்து சம்பளம் சேர்த்தி போட்டிருக்காங்க. வீட்டுக்கு ஏதோ பொருள் வாங்கணும்னு சொன்னல, வாங்கிக்கோ.
வாங்கிக்கிறேங்க. சரி சரிங்க.
சரி, நான் போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துடுறேன்.
என்னக்கா பையன் சம்பளத்தை கொண்டு வந்து அவன் பொண்டாட்டி கையில் கொடுக்குறான். நீ ஒருத்தி இருக்கிற எல்லா முடிவும் அவங்க தான் எடுப்பாங்களா? நீ அப்ப முக்கியம் இல்லை. இப்போ போய் கேளுக்கா, நீ முக்கியமா அவன் பொண்டாட்டி முக்கியமான?
ஃபர்ஸ்ட் நீ கேக்குற பத்தியா, பொண்டாட்டி முக்கியமா அம்மா முக்கியமான அந்த கேள்வியே தப்பு. பையனுக்கும் பொண்ணுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறது எதுக்கு? அந்த புள்ள வந்து நம்ம வீட்டுல எடுபடி வேலை செய்யறதுக்கா? அவன் சந்தோஷமா நிம்மதியா இருக்கணும் தான் ஒரு கல்யாணம் கட்சி பண்ணி வைக்கிறோம். அதை விட்டுட்டு அம்மா முக்கியமா பொண்டாட்டி முக்கியமானு அவன்கிட்ட கேட்டா அவன் மனசு கஷ்டப்படாதப்பா. பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டா அவன் வாழ்க்கைய அவன் வாழட்டும்னு நம்ம தள்ளி வந்துடணும். நம்ம பிள்ளையே நம்மளை விட்டு போகலனாலும் ஒரு அம்மாவா நம்ம தள்ளி வர தெரியணும் தம்பி. நம்ம புள்ள நம்ம முந்தானி பிடிச்சிட்டு சுத்தணும்னு நினைச்சா நம்ம வளர்ப்பு தப்பாயிரும்பா. நாளைக்கு உனக்கே ஒரு கல்யாணம் காட்சியானா கூட இப்படி இருக்கிற தப்பா குடும்பத்துக்கு ரொம்ப நல்லது.